இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு பங்குக்கு திருப்பலி நிறைவேற்ற போயிருந்தேன். அப்போ திருப்பலியில் நான் பார்க்குறேன், இறைவார்த்தை முடிஞ்ச உடனே இது ஆண்டவருடைய அருள்வாக்கு அப்படின்னு சொன்ன உடனே இறைவா உமக்கு நன்றி அப்படின்னு சொல்வதற்கு அங்கே குரல் எழும்பவே இல்லை. இப்போ நான் மறையுரையில் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ என்ன, எதுக்காக நம்ம திருப்பலிக்கு வருகிறோம் அப்படின்னு கூட உங்களுக்கு புரியலையா அப்படின்னு கொஞ்சம் அன்றைக்கு கொஞ்சம் காட்டமாக பேசினேன். ஆனால் மன்னிப்பு கேட்டேன். ஆனாலும் மனசு அதை உறுத்திக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா, இறைவார்த்தையின் வழியாக இயேசு என் கூட அந்த திருப்பலியில் பேசுகிறாரு அப்படிங்கிற உணர்வே இல்லாமல் இன்றைக்கு திருப்பலியில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில் நாம் இருக்கிறோம். அப்புறம் அந்த திருப்பலியும் சரி, இன்றைக்கு காலையிலையும் இப்படி திருப்பலி போயிட்டு வந்து தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். நற்கருணை வாங்கும் பொழுது ஆமீன் அப்படின்னு பதில் சொல்லி கூட, அதில் இயேசு இருக்கிறார் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட நற்கருணையை உட்கொள்ளி பழகாத ஒரு மனநிலைமை இன்றைக்கு நம்மகிட்ட பெருகிக்கிட்டே போகுது. ஏதோ வாரம் பங்கெடுக்கிறோம், போகிறோம். திருப்பலியினுடைய முக்கியத்துவம் ஏன் இன்றைக்கும் மக்களுக்கு ஏன் புரியலை? அது ரொம்ப மனதை அழுத்தி கொண்டே இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னா இந்த காணொளி. கடந்த வாரத்தில் ஸ்டேட் பேங்க் காலனிக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க திருப்பலி நிறைவேற்றுவதற்காக. யாருக்கு அப்படின்னா விபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக. அப்போ நான் ஒரு 3 நாட்கள் அவங்க father என்கிட்ட கேட்டுக்கிட்டது என்னென்னா, திருப்பலியை பற்றி பேசுங்க, பிள்ளைகளுக்கு இன்றைக்கி அதனுடைய மகத்துவம் புரியலை, அந்த ஏக்கம் ஃபாதர்கிட்ட வெளிப்பட்டுச்சு. நானும் ஒரு 3 நாட்கள் அந்த திருப்பலியை குறித்து அந்த பிள்ளைகளோடு மறைவுரையில் கொஞ்சம் நேரம் எடுத்து பேசினேன். ஸோ 4வது நாள் ஒரு ஃபீட்பேக் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக, சரி என்னென்ன இந்த 3 நாள் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டா நிறைய பேர் பதில் சொன்னாங்க. அதை கற்றுக்கிட்டோம், இதை கற்றுக்கிட்டோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட கரெக்டாக 7 பேர் பதில் சொன்னாங்க. அன்பு மக்களே, நான் பொய் சொல்லலை, உண்மையாக நடந்ததை சொல்கிறேன். அதில் ஒரு 2ஆம் கிளாஸ் பிள்ளை கை தூக்குனாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சின்ன பிள்ளை உற்சாகமாக கை தூக்குனாங்க. சரி அவங்க எதாவது சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீடத்துக்கு கூப்பிட்டேன் அவங்கள. பீடத்துக்கு கூப்பிட்டோன்னே வந்து என்ன சின்னவங்க, என் கீழே மைக்கு கீழே தான் இருந்தாங்க. என்ன சொன்னீங்க, என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டேன். உண்மையிலேயே சொன்னேன் அன்பு மக்களே, 2ஆம் கிளாஸ் பிள்ளைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின விதம், பைபிள் ஒரு வசனம் இருக்குது பாருங்கள், சின்னம் சிறிய சகோதரர்களுக்கு நீர் வெளிப்படுத்தினீரே. ஆண்டவர் அந்த சின்ன குழந்தைக்கு அந்த 3 நாளில் வெளிப்படுத்தின விஷயமா, இல்லை அவருடைய அந்த பிள்ளையினுடைய பெற்றோர் அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்த விஷயமான்னு தெரியல. அந்த பிள்ளை சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? father, நம்ம வாழ்க்கையில் திருப்பலி தான் father ரொம்ப ரொம்ப முக்கியம். 2ஆம் கிளாஸ் பிள்ளை உணர்ந்து சொன்ன, விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல, அந்த பிள்ளைகள் பொய் சொல்ல தெரியாது, நடிக்க தெரியாது, அது உள்ளத்தில் என்ன இருக்கோ அதை தான் சொல்லும். அன்றைக்கி அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை, father திருப்பலி தான் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம் father. நான் இந்த பிள்ளையை கட்டி அணைச்சி மைக்கில் சொல்ல சொன்னேன், ஏன்னா எல்லாருக்கும் கேட்கட்டுமே, திருப்பலி தான் முக்கியம் father.
இன்னைக்கு காலையிலையும் நான் சென்ற இடத்துல இதைத்தான் நானும் சொன்னேன் அவங்ககிட்ட, திருப்பலி தான் முக்கியம். ஏன்னா திருப்பலி காலையிலே நீங்கள் பங்கெடுத்துட்டு இயேசுவை உட்கொண்டுட்டு நீங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறீங்களே, இது எவ்வளோ பெரிய ஆற்றல். காலையிலேயே ஆண்டவர் அவருடைய வார்த்தை, இன்றைக்கி ஆண்டவர் எனக்கு என்ன பேசுகிறார், கடவுளுடைய வார்த்தையை கேட்டுட்டு இன்றைக்கி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறீங்களே, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். செவிக்கும் உணவு, வயிற்றிற்கும் உணவு, ஆத்மாவிற்கும் உணவு, மைண்டுக்கும் உடம்பு உணவு. எவ்வளோ அற்புதமான விஷயம். இந்த திருப்பலிக்குள்ளே எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். நீங்கள் இன்னைக்கு காலையில் திருப்பலிக்கு போனீங்களா? நீங்கள் போயிருப்பீங்க அப்படின்னா உருப்படியாக பங்கெடுத்தீங்களா? முழுமையாக பங்கெடுத்தீங்களா? திருப்பலி வாழ்க்கையில் முக்கியங்கிறத உணர்றீங்களா? என் படிப்பை விட, என் வேலையை விட, என் சாப்பாடை விட, என் உலகத்தை விட, என் குடும்பத்தை விட திருப்பலி முக்கியம். ஏன்னா அந்த திருப்பலியில் இயேசு உண்மையாக உடலா உயிரா ஆத்மாவா எனக்குள்ளே வரார். அதுதானே முக்கியம். இயேசுவை பெற்றுக்கொள்கிறது தானே முக்கியம். அப்புறம் ஏன் இந்த திருப்பலியுடைய முக்கியத்துவத்தை இன்னும் உணராமல் இருக்கிறோம் அன்பு மக்களே? இது கத்தோலிக்க திருச்சபைக்கு மட்டுமே கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம், மிகப்பெரிய வரப்பிரசாதம். என்ன, எத்தனையோ புனிதர்கள் இந்த திருப்பலியை குறித்து அவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்கன்னா நமக்கு அதை கேட்டும் கேட்காத மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கிறோம். அண்மை காலத்தில் வாழ்ந்த புனிதர் என்ன, புனித பியோ, அவருடைய வாழ்க்கையில் அவர் திருப்பலி நிறைவேற்றுகிற பொழுது அவருடைய முகமே மாறி போயிருக்குங்கிறாங்க பார்த்தவங்க. ஏன்னா அவர் மறு கிறிஸ்துவாக அங்கே நிற்கிறார், இயேசு அங்கே இறங்கி வாரார், உணர்றாங்க பாருங்க. எத்தனையோ புனிதர்கள். ஏன்னா ஒரு சில புனிதர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் மெய்யாகவே திருப்பலி நடக்கிற பொழுது வானதூதர்கள் அந்த பீடத்தை சுற்றி நிற்பதை பார்க்கிறோம். உண்மை. இன்னொரு புனிதர் சொல்கிறாங்க, அவங்களுடைய காட்சியில் மரியாள் திருப்பலி பீடத்திற்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு நின்றாள். கண்ட காட்சியில் அவங்க பார்க்குறாங்க. ஏனென்றால் இயேசு அங்கு இறங்கி வருகிறார். அவ்வளோதான் அன்பு மக்களே. திருப்பலியில் இயேசு வராங்க அன்பு மக்களே. நீங்கள் இயேசுவை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த திருப்பலியில் இருக்குது. அதுவும் காலையில் நீங்கள் இந்த திருப்பலியில் பங்கெடுத்து இயேசுவை உட்கொண்டுட்டு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வாழ்க்கை எவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஏன் இதை நீங்கள் உணரவே மாட்டேங்கிறீங்க? எங்கெங்கெல்லாமோ எதை எதையோ தேடி போகிறோம். இதை உணர்ந்து அதிகாலையிலேயே இயேசு உட்கொண்டு வாழ்க்கையை ஆரம்பித்து பாருங்கள். உணர்ந்து, கடமைக்கு நான் சொல்கிறேன், உணர்ந்து உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக அற்புதமான வாழ்க்கையாக மாறும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்லலை, அந்த ரெண்டாம் கிளாஸ் புள்ள சொல்லுது. father, திருப்பலி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் father. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.